ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா தேங்காய் சாதம் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. சட்டி சூடாயிருச்சுங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. பொடியாக கட் பண்ண இஞ்சியை சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. துருவி வச்ச தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. வடித்து வச்ச சாதத்தை சேர்த்துக்கலாங்க. சிம்பிளான தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.